கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே பெரியோர்களே தாய்மார்களே முத்தமிழங்க டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே அத்தனை பேருக்கு முதற்கனுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு இழைக்கப்பட்டுள்ள அநீதியை கண்டித்து ஒன்றிய பாசிச மோடி அரசை கண்டித்து இன்றைக்கு செங்குன்றத்தில் நடைபெறுகின்ற இந்த பிரம்மாண்ட கண்டன பொதுக்கூட்டத்தில் கண்டனை உரை ஆற்றுகின்ற அந்த வாய்ப்பை பெற்றதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன் இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த கழக தலைவர் தலைவர்களுக்கும் தலைமை கழகத்திற்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதேபோல் அறிவிக்கப்பட்ட குறுகிய நேரத்தில் இவ்வளவு சிறப்பாக இவ்வளவு எழுச்சியோடு இந்த பிரம்மாண்ட கண்டன பொதுக்கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாவட்டக் கழக செயலாளர் அண்ணன் சுதர்சனம் அவர்களுக்கும் மாவட்டக் கழக நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் மிக மிக முக்கியமான நாளில் இன்றைக்கு இந்த கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது நம்முடைய ஈரோ ஈரோடு கிழக்கு பகுதியில் சட்டமன்ற தொகுதியில் கழகம் இன்றைக்கு ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கின்றது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் வாக்குகள் பெற்று தொண்ணூறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் இன்றைக்கு நம்முடைய கழக வேட்பாளர் அண்ணன் சுந்தரகுமார் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றார் அந்த சூழலில் வெற்றியோடு இன்றைக்கு இந்த கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம் ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட் தமிழ்நாட்டை பொறுத்தவரை எந்த அளவிற்கு ஒரு பயனற்ற பழிவாங்குகின்ற இன்னும் சொல்ல போனால் ஆங்கிலத்தில் ஒரு யூஸ்லெஸ் பட்ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிப்பட்ட ஒரு பட்ஜெட்டை ஒன்றிய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் அந்த பட்ஜெட்டை வாசிச்சிருக்கிறாங்க அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு திட்டத்தை கூட அவங்க அறிவிக்கலை தமிழ்நாட்டுக்கு திட்டத்தை தான் அறிவிக்கலன்னு பார்த்தா தமிழ்நாடுங்கிற வார்த்தையை கூட ஒரு முறை கூட அவங்க பயன்படுத்தலை அந்த அளவுக்கு மேலே ஒன்றிய அரசுக்கான அந்த பாசம் ஆனால் வருகின்ற இன்னும் ஆறு மாதத்தில் நவம்பர் மாதத்தில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கின்ற பீகார் மாநிலத்திற்கு அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறாங்க பட்ஜெட்ல நாங்கள் பீகார் மாநிலத்திற்கு மற்ற மாநிலங்களுக்கு எந்த நிதியும் ஒதுக்க கூடாது அப்படின்னு சொல்லல ஆனால் அங்கே தேர்தல் வர இருக்கின்றது என்ற அந்த ஒரே காரணத்திற்காக அதை மனசில் வச்சுக்கிட்டு அந்த மாநிலத்திற்கு நிதியை ஒதுக்கியிருக்காங்க பீகார் மாநிலத்திற்கு மட்டும் பல்லாயிர பல்லாயிரடி கணக்கில் நிதியை ஒதுக்காக பீகார் மாநிலத்தில் மேற்கு கோசை கால்வாய் அப்படின்ற ஒரு பகுதியில் கால்வாய் கோடி கோடிக்கணக்கில் நிதி ஒதுக்கியிருக்காங்க விவசாயிகளுக்கு மக்னா போர்டு அப்படின்னு ஒரு தனி வாரி அமைச்சிருக்கிறாங்க தேசிய உணவு பதப்படுத்துகின்ற ஆலைகளை அறிவிச்சிருக்கிறாங்க அதே போல் பாட்டாவில் இருக்கக்கூடிய ஐஐடி வளாகம் அதை விரிவாக்கம் செய்ய தனி நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் ஒரு ஏர்போர்ட் இருக்கு விமான நிலையம் இருக்கு புதுசாக ரெண்டு விமான ஆனால் அறிவிப்பு வந்திருக்கு அது மட்டும் இல்லை ஏற்கனவே இருக்கிற விமான நிலையத்தையும் எக்ஸ்பான்ஷன் விரிவாக்கம் செய்வதற்கான அறிவிப்பையும் நிதியையும் ஒதுக்கீடு செஞ்சிருக்கிறாங்க இது தவிர ஸ்கில் டெவலப்மெண்ட் இன்ஸ்டிடியூட் அறிவிச்சிருக்கிறாங்க அது மட்டும் இல்லை டூரிசம் டிபார்ட்மெண்ட் சுற்றுலா துறைக்குன்னு தனி நிதியை ஒதுக்கி இருக்கிறாங்க இவ்வளவு திட்டங்களை பீகாருக்கு வாரி வாரி கொடுத்துருக்கிறாங்கன்னா தமிழ்நாட்டிற்கு ஒரு திட்டத்தை கூட ஒரு பைசாவை கூட ஒன்றிய அரசு ஒதுக்கவில்லை இது பீகார் மக்களுக்கு நன்மை செய்யுன்ற எண்ணத்தில் போட்ட பட்ஜெட் மாதிரி நம்ம நினைச்சிடக்கூடாது அவங்க திட்டம் என்னென்னா ஒன்றிய பாஜக அரசுடைய திட்டம் என்னென்னா பீகார் மாநிலத்தில் தான் கூட இருக்கிற நிதிஷ்குமாரோடைய கூட்டணியை என்னைக்காவது உடைச்சிட்டு அவருடைய காலை வாரிட்டு அங்கே பாஜக ஆட்சி அமைக்கிற ஒரே திட்டத்தோடு போட்டிருக்கிற ஒரு பட்ஜெட் இதுதான் என்ன பாஜகவுடைய வரலாறு அப்படி தாங்க இந்த மாநிலத்திலையாவது வளர முடியுதுன்னா அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு இயக்கத்தை பிடிச்சு காலை வாரி விட்டுட்டு அந்த இடத்துக்கு இவங்க வந்துடுவாங்க அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு நம்முடைய தமிழ்நாடு அப்படிதான் தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைஞ்சு அதிமுகவுக்கு காலி பண்ணிவிட்டு இன்னைக்கு அந்த இடத்துல பாஜக உள்ள நூலையை முயற்சி இருக்கு பீகார் உள்ளிட்ட பல வட இருந்து இங்கே வந்து வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களுடைய குழந்தைகள் நிறைய பேர் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய அரசு பள்ளிகளில் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்மளுடைய முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தின் மூலம் அந்த குழந்தைங்க தினமும் பயன்பெற்றுக்கிட்டு வராங்க தமிழ்நாட்டு குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை வட மாநில தொழிலாளர்களுடைய குழந்தைகளுக்கும் சேர்த்து கல்வி பணி செய்கின்ற நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய பள்ளிகளுக்கு ஒதுக்க வேண்டிய கிட்டத்தட்ட கோடி ரூபாய் நிதியை இன்றைக்கு ஒன்றிய அரசு ஒரு ரூபாய் கூட என்ன ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வருகின்ற புதிய கல்விக் கொள்கை நியூ எஜுகேஷன் பாலிசியை தமிழ்நாடு அரசு ஏத்துக்கணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் போடுறாங்க இந்த புதிய கல்விக் கொள்கையை நம்ம ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லியாச்சு என்னென்ன காரணம் இந்த புதிய கல்விக் கொள்கையில் என்ன வருது மீண்டும் மும்மொழி கொள்கை அப்படின்ற பேரில் ஹிந்தி மொழியை தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்க முயற்சி பண்றாங்க அது மட்டும் இல்லை விஸ்வகர்மா திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க இந்த விஸ்வகர்மா திட்டம் வேற ஒன்றும் இல்லை குலக்கல்வி திட்டத்தை தான் மீண்டும் பேரை மாற்றி விஸ்வகர்மா திட்டம்னு தமிழ்நாட்டுக்குள்ள நுழைக்க பார்க்கறாங்க அது மட்டும் இல்லை இப்போ நம்முடைய பள்ளிகளில் பொது தேர்வு நடத்துகிறோம் பப்ளிக் எக்ஸாம் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் நடத்துகிறோம் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் நடத்துகிறோம் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசி புதிய கல்விக் கொள்கை வந்ததுன்னா ஏத்துக்கிட்டோம்னா ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு பப்ளிக் எக்ஸாம் பிப்து ஸ்டாண்டர்டுக்கு பப்ளிக் எக்ஸாம் அதே மாதிரி எட்டாம் வகுப்புக்கு பப்ளிக் எக்ஸாம் நம்ம அரசு தமிழக அரசு அதிகமான மாணவர்கள் படித்து மேற்படிப்புக்கு போகணும்னு நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அஞ்சாம் வகுப்புலையும் எட்டாம் வகுப்புலையும் பொது தேர்வு வச்சு தோல்வி அடைகிற மாணவன் மேற்படிப்பு படிப்பை எனவேதான் நம்முடைய தலைவர் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டாங்க நீங்கள் ஒன்றிய அரசு எங்களுக்கு நிதி தரலனாலும் பரவாயில்ல புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்க முடியாதுன்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார் அது மட்டும் இல்லை சொன்னது மட்டும் இல்லை நம்முடைய பள்ளிகளுக்கு தேவையான நிதியை தமிழ்நாடு அரசே தரும்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கு துணிச்சலோடு அறிவிச்சிருக்கிறாங்க எவ்வளவு ஏழ்மையான நிலைமையிலையும் பல நெருக்கடி இருந்தாலும் குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்கணுங்கிறது தானே தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோர்களுடைய கனவாக இருக்க முடியும் அந்த கனவை நிறைவேற்றுற பணியைத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய திராவிட மாடல் அரசு செய்துக்கிட்டு இருக்கு அதே போல குறிப்பிட்டது போல கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பெங்கல் புயலால் தமிழ்நாடு பல மாவட்டங்கள் சென்னை விழுப்புரம் கடலூர் கள்ளக்குறிச்சி கிருஷ்ணகிரி இப்படி பல மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுச்சு சென்ற ஆண்டுக்கு முதல் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மிக்ஜாம் புயலால் தமிழ்நாட்டுடைய பல மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுச்சு சென்ற பெங்கல் புயலுக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சாங்க வெள்ள நிவாரண பணிகளுக்காக ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் எங்களுக்கு வேண்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் வச்சாங்க ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை வச்சாங்க மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க பெரிய பாதிப்பு இந்த பெங்கல் புயலால் ஆனால் நம்முடைய ஒன்றிய அரசு திருப்பி கொடுத்தது எவ்வளவு வெறும் தொள்ளாயிரத்தி நானூ நானூற்றி நாலு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு நம்முடைய முதலமைச்சர் கேட்டது ஆறாயிரத்தி கோடி ரூபாய் ஆனால் ஒன்றிய அரசு கொடுத்தது வெறும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு கோடி ரூபாய் கடந்த ஆண்டு மட்டுமல்ல அதற்கு முந்தைய முந்தைய ஆண்டுகள்லையும் இதே நிலைமை தான் இப்படி தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்களை ஒன்றிய அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருது ஒன்றிய அரசனுடைய இந்த மாற்றாந்தாய் மனப்பான்மையை கண்டுச்சு தான் அதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு விளக்கி சொல்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து இந்த மாதிரி கூட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் ஆவடியில் இன்றைக்கு இந்த கன்னன இதே மாதிரி ஒரு கன்னட கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறார் அது மட்டும் இல்லை ஒன்றிய பாஜகவினுடைய ஆஸ்தான அடிமை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரால் கூட ஆதரிக்க முடியாத அளவிற்கு ஒரு குப்பை பட்ஜெட்டை ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு மோசமான பட்ஜெட் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க பத்திரிகையாளர்கள் பட்ஜெட் தாக்கல் பண்ண பிறகு பத்திரிகையாளர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட போய் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் பத்திரிகையாளர் கேட்கிறாங்க இந்த பட்ஜெட்டை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாரு இது ஒரு மாயாஜால பட்ஜெட் ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த மாதிரி ஒரு வார்த்தை இது பாராட்டுன்னு எடுத்துக்கிறதா இல்லை வஞ்ச புகழ்ச்சின்னு எடுத்துக்கிறதா இந்த பட்ஜெட்டை பாராட்டிட்டா நல்லா இருக்குன்னு சொன்னால் மக்கள் கோபப்படுவாங்க ரைடு விட்டுருவாங்க நல்லா இல்லைன்னு சொன்னால் ஒன்றிய அரசு ரைடு விட்டுரும் அதனால தான் பாதுகாப்பாக என்ன சொல்கிறாரு இது ஒரு மாயாஜால பட்ஜெட்டு இதை எப்படி வேணால் எடுத்துக்கலாம் தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ திட்டங்களுக்கு நிதி ஒதுக்க சொல்லி நம்முடைய முதலமைச்சர்கள் எத்தனையோ முறை கோரிக்கை வச்சிருக்கிறாங்க ஒண்ணுக்கு கூட இதுவரைக்கும் நிதி ஒதுக்கல தேசிய நெடுஞ்சாலைகள் ரயில்வே திட்டங்கள் சென்னை கோவை மெட்ரோ ரயில் திட்டங்கள் இப்படி எந்த விதமான ஒரு அறிவிப்பு கூட இந்த ஒன்றிய அரசு பட்ஜெட்ல அறிவிக்கல இவ்வளவுக்கும் நம்முடைய தமிழ்நாடு இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு இந்தியாவுடைய ஜிடிபி கிராஸ் டொமஸ்டிக் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இதுல இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி எட்டு மாநிலங்களில் நம்முடைய தமிழ்நாடு தான் இரண்டாவது இடம் அதாவது இந்தியாவோட வளர்ச்சிக்கு பங்கு செலுத்துவதில் நம்முடைய தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்கு அப்படிப்பட்ட நம்ம நம்முடைய ஒன்றிய பாஜக அரசு அது மட்டும் பதினாலு பதினஞ்சாம் ஆண்டு நிதியாண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டு வரை கடந்த எட்டு வருடங்கள்ல வருமான வரி இன்கம் டாக்ஸ் டைரக்ட் டாக்ஸா நாம தமிழ்நாட்டிலிருந்து கட்டியிருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு செலுத்திருக்கக்கூடிய தொகை எவ்வளவு தெரியுமா ஆறு லட்சத்து இருபத்தி மூணாயிரம் கோடியை ஒன்றிய அரசுக்கு நாம வரி பணமா கட்டி இந்த எட்டு வருடங்கள்ல ஆறு லட்சத்து இருபத்தி மூணாயிரம் கோடிய நாம ஒன்றிய அரசுக்கு கொடுத்திருக்கிறோம் ஆனால் தமிழ்நாடு அரசுக்கு ஒன்றிய அரசு திருப்பி எவ்வளவு வரி பகிர்வு வெறும் ஐம்பத்தி கோடி நாம கொடுத்தது ஆறு லட்சத்து இருபத்தி மூணாயிரம் கோடி நமக்கு திருப்பி வந்தது வெறும் ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி ஆனா அதை உத்தரப்பிரதேச மாநிலம் எடுத்து கொடுத்துக்கோங்க அவங்களுக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கோடியை ஒன்றிய அரசு கொடுத்துருக்கு இதில் ஒன்றிய அரசினுடைய தன்னாட்சி அமைப்பான நிதி ஆயோக் ஒவ்வொரு ஆண்டும் அவங்க சர்வே பண்ணுவாங்க ஒவ்வொரு மாநிலமாக பயணம் பண்ணி சர்வே பண்ணுவாங்க எந்த மாநிலம் எவ்வளவு செலவு செஞ்சிருக்கு அரசு திட்டங்களுக்கு எவ்வளவு செலவு பண்ணியிருக்கு அதன் மூலம் மக்களுக்கு எவ்வளோ பயன் அப்படின்னு அதுதான் நிதி ஆயோக் அப்படின்ற ஒரு அமைப்பு அதில் எந்த மாநிலம் சிறந்து செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு த ஒரு அறிக்கையை தயார் பண்ணி அவங்க தாக்கல் பண்ணுவாங்க அதே மாதிரி ஒன்றிய அரசுடைய நிதி அமைச்சகம் சார்பாக ஒவ்வொரு வருஷமும் பொருளாதார ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்படும் இந்த ரெண்டு அறிக்கையிலையும் இந்திய ஒன்றியத்திலேயே பொருளாதாரம் கல்வி தொழில்துறை மகளிர் முன்னேற்றம் சுகாதாரம் அப்படின்னு பதிமூணு துறைகளில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் முதல் மாநிலமாக சாதனை படைச்சிட்டு இருக்கு அது மட்டும் இல்லை உயர்கல்வியில் சேர்கின்ற மாணவர்கள் ஜிஆர் அப்படின்னு கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ பள்ளிக்கல்வி முடிச்சு காலேஜ் உயர்கல்வி படிக்கிறதுக்கு சேர்ற மாணவர்களுடைய சதவீதம் இந்தியாவுடைய சராசரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தெட்டு சதவீதம் டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ஆனால் தமிழ்நாட்டுடைய சதவீதம் எவ்வளோ தெரியுமா உயர்கல்வியில் சேரக்கூடிய மாணவருடைய சதவீதம் நாற்பத்தெட்டு சதவீதம் இந்தியாவிலேயே முதல் இடம் நம்முடைய தமிழ்நாடு ஆனால் இவ்வளவுக்கு பிறகும் இவ்வளவு சாதனைகளை நாம் தொடர்ந்து செஞ்சது பிறகும் நிதி ஒதுக்கீட்டில் மட்டும் தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு சுத்தமாக புறக்கணிச்சிட்டு வராங்க தமிழ்நாட்டை தான் புறக்கணிக்கிறாங்கன்னு பார்த்தா ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றமாவது பட்ஜெட்டில் ஏதாவது ஒரு அறிவிப்பு இருக்குன்னு பார்த்தா எதுவுமே இல்லை வேலை வாய்ப்புக்குன்னு எந்த திட்டமும் கிடையாது ஒன்றிய அரசு ஏற்கனவே செயல்படுத்துகின்ற நலத்திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டையும் பெரிய அளவில் குறைச்சிட்டாங்க ஒன்றிய அரசுடைய தவறான கொள்கைகளால் இந்தியாவில் மட்டும் இல்லை உலகளில் இன்றைக்கி நம்முடைய நாட்டு மக்கள் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க பாஜக சங்கிகள் அடித்து விடுவாங்க உங்களுக்கு தெரியும் மோடியை பார்த்து பல நாடுகள் பயப்படுதுன்னு அமெரிக்கா பயப்படுது இங்கிலாந்து பயப்படுது தொடர் நடக்குதுன்னு ஐம்பத்தி ஆறு இன்ச்சுன்னு ஆனால் இன்றைக்கி அமெரிக்காவில் என்ன நடக்குதுன்னு நாம் ஒவ்வொருத்தரும் தொலைக்காட்சியில் பேப்பரில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இந்தியர்களை கை காலில் விலங்கு போட்டு அடிமைகள் மாதிரி அமெரிக்காவிலிருந்து இங்க இந்தியாவுக்கு அனுப்பிச்சுட்டு இருக்கிறாங்க இதை தடுக்க வேண்டாம் கண்டிக்க கூட திராணி இல்லாத அரசாக தான் ஒன்றிய பாஜக அரசு செயல்பட்டு இருக்கு இதை பற்றி வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் போய் கேட்டா என்ன தெரியுமா சொல்றாரு இதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணம் அடிக்கடி நடக்கிற விஷயம்னு கடந்து போறாரு ஒன்றிய உள்துறை அமைச்சர் வேலை வாய்ப்புல பொருளாதாரத்தில் வெளியுறவு கொள்கையில் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆனா பரவாயில்ல ஒன்றிய பாஜக அரசு நரேந்திர மோடி அரசு அனைத்து சப்ஜெக்ட்லயும் ஆகி இப்போ நின்றுட்டு இருக்கு தமிழ்நாட்டுடைய மக்களுடைய ஓட்டு வேணும்னா மட்டும் தமிழ்நாட்டுக்கு வருவார் திரு மோடி அவர்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் சென்ற நாடாளுமன்ற தேர்தல் தேர்தலுக்கு ஐந்து மாதங்களுக்கு முன்பு பிரதமர் திரு மோடி அவர்கள் எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தார் ஒன்பது முறை வந்தார் அது மட்டும் இல்லை வாக்குப்பதிவின் போது எங்கே இருந்தார் கன்னியாகுமரியில் ஒரு பாறை மேல நின்றுக்கிட்டு தியானம் பண்ணிட்டு இருந்தார் ஆனால் தேர்தலுக்கு அப்புறம் ஒரு முறையாவது தமிழ்நாட்டுக்கு வந்தாரா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கணும் இவங்களுடைய தோல்விகளை மறைக்க கலவரம் மதம் மொழின்னு எதையாவச்சு கலப்பி விட்டுட்டு இருக்காங்க தமிழ்நாட்டில் மதவெறியை தூண்டி அரசியல் இல்லாமல் அடைய முடியுமான்னு நம்முடைய சங்கிகள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க நான் இந்த நேரத்தில் உங்கள் முன்பு உறுதியாக சொல்கின்றேன் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற வரை இந்த மண்ணில் இருக்கின்ற வரை கருப்பு சிவப்பு கொடியோடு ஒரு திராவிட முன்னேற்ற கழகக்காரர் இருக்கும் வரை இந்த தமிழ்நாட்டில் வன்முறை காட மாற்றலாம் அப்படின்ற பாஜகவுடைய எண்ணம் ஒருபோதும் பலிக்கவே பலிக்காது நம்முடைய இளைஞர்களுக்கு ஒன்றிய தான் வேலை வாய்ப்புகளை வழங்கிட தவறிவிட்டதுன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேலை வாய்ப்பில் வழங்குகிறது முனைப்போடு உறுதியாக செயல்பட்டுக்கிட்டு வரார் அது மட்டும் இல்ல மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் திட்டம் தமிழ் புதல்வன் திட்டம் நான் முதல்வன் திட்டம் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் இல்லம் தேடி கல்வியின் திட்டம் இப்படி மாணவ மாணவிகளுக்கு வாரி வாரி பல திட்டங்கள் மூலம் நம்முடைய தமிழக அரசு வழங்கிட்டு இருக்கு ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை எவ்வளவு புறக்கணிச்சாலும் சரி தமிழ்நாட்டு மக்களுடைய உழைப்பாலும் அறிவாற்றலாலும் திராவிட மாடல் அரசனுடைய நிர்வாக திறமையாலும் தமிழ்நாடு எப்பொழுதுமே இந்தியாவுடைய நம்பர் ஒன் மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கும் ஆனால் இந்த வளர்ச்சியை பொறுத்துக்க முடியாம இங்க இருக்கக்கூடிய ஆளுநர் மூலமாகவும் நமக்கு இடையூறு செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நம்முடைய சட்டமன்றத்தில் எந்த மசோதாவை நிறைவேற்றி அமைச்சாலும் நம்முடைய ஆளுநர் அவர்கள் அதை வாங்கி வச்சுக்கிட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்புவதே இல்லை அதற்கு அவர் ஒப்புதல் தர்றதே கிடையாது ஒன்றிய அரசனுடைய பட்ஜெட்டில் தமிழ்நாடுங்கிற பேர் எப்படி இல்லையோ அதே மாதிரி சட்டமன்ற உரை எடுத்து பார்த்தீங்கன்னா ஆளுநருடைய உரை இருக்கவே இருக்காது ஒரு முறை கூட நாம் தயார் செஞ்சு கொடுக்கக்கூடிய உரையை அவர் படிக்கிறதே இல்லை ஆளுநர் என்பவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களா கிடையாது ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்டவர் தான் ஆளுநர் அவருடைய ஒரே வேலை என்ன வருஷத்துக்கு ஒரு முறை சட்டமன்றத்துக்கு வந்து முதலமைச்சர் என்ன எழுதி கொடுக்குறாரோ அமைச்சரவை எதை ஒப்புதல் தருதோ அதை படிச்சுட்டு போறது மட்டும்தான் அதனுடைய வேலை அதையாளர் சரியா செய்கிறார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது இரண்டு வருடங்களுக்கு முன்பு என்ன சொன்னாரு மாநிலத்துடைய பெயரே மாத்தணும் அப்படின்றார் தமிழ்நாடுன்ற பெயர் எனக்கு பிடிக்கல அதை மாத்தணும் தமிழகம் அப்படி மாற்றணும் அப்படின்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சோடனே உடனே பல்ியர் இல்லை மன்னிச்சுக்கோங்க நான் தப்பா சொல்லிட்டு அப்படின்னா சென்ற ஆண்டு என்ன பண்ணாரு நம்முடைய ஆளுநர் உரையில் இருக்கக்கூடிய அம்பேத்கருடைய பெயர் பெரியாருடைய பெயர் காமராஜருடைய பெயர் கலைஞருடைய பெயர் எல்லா பெயர்களையும் தவிர்த்து விட்டு தன்னுடைய இஷ்டத்துக்கு படித்தார் ஆனால் நம்முடைய முதலமைச்சர் எந்திரிச்சு சட்டமன்றத்தை சொன்னார் ஆளுநர் பேச பேசிய எந்த உரையும் சட்டமன்ற குறிப்பில் ஏறாது நாங்கள் கொடுத்துருக்கிற தான் சட்டமன்றத்தில் குறிப்பில் ஏறணும்னு சொன்னார் உடனே வெளிநாடு பண்ணி செஞ்சு போயிட்டார் இந்திய வரலாற்றிலேயே தமிழ்நாடுடைய சட்டமன்ற வரலாற்றிலேயே சட்டமன்றத்திற்கு வாக்கிங் போகிறதுக்கு வர்ற ஒரே ஆளுநர் நம்முடைய ஆளுநர் ஆர் என் திரு ரவி அவர்கள் தான் அதே போல இந்த வருஷம் வந்தார் ஒரு படத்தில் வடிவேல் காமெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க பொண்ணு பார்க்க போவாங்க பொண்ணை வர சொல்லுங்கம்மா அப்படின்வாங்க பொண்ணு எப்போ வருது எப்போ போகுதுன்னு யாருக்குமே தெரியாது ஒரு ஒரு முறையும் நாங்களும் அப்படிதான் சட்டம் சட்டமன்றத்துக்கு போய் ஆளுநரை பார்க்கலாம் அப்படின்னு உட்காந்துருப்போம் எப்போ வராரு எப்போ போகிறாரு யாருக்குமே தெரியாது இந்த முறை என்ன சொல்லிட்டு போனாரு தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாது தேசிய கீதம் தான் பாடணும் அப்படின்னு அதான் ஒரு காரணமாக சொல்லிவிட்டு வெளிநடப்பு செஞ்சுட்டு போயிட்டார் நம்முடைய தலைவர் இன்றைக்கு கூட்டத்தில் கூட ஒன்றிய அரசுக்கு பிரதமர் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கிறார் தயவு செய்து வர்ற சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களை தயவு செஞ்சு மாற்றிடாதீங்க எங்களுக்கான பிரச்சாரத்தை அவரே மக்கள் மத்தியில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு எங்களை விட அதிகமாக வேலை பார்க்குறாரு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக திராவிட மாடல் அரசிற்காக அதிகமாக வேலை பார்க்குறாரு சில வருடங்களுக்கு முன்பு அன்னியன்னு ஒரு படம் வந்துச்சு பார்த்துருப்பீங்க அதுதான் நம்முடைய ஆளுநர் அவர்கள் ஒரு நாளுக்கு முன்பு ஒரு கூட்டத்தில் தமிழ்நாடு தான் இருக்கிறதுலே பெண்களுக்கு மிகவும் பாதுகாப்பான இடம் அப்படின்னு பேசிட்டு அடுத்த ரெண்டு நாள்லயே மாத்தி மாத்தி பேசுறார் அப்படி ஒவ்வொரு நிமிஷமும் மாத்தி மாத்தி பேசக்கூடியவர் தான் திரு ஆர் ரவி அவர்கள் இன்றைக்கு அவரை கண்டித்து நம்முடைய உரிமையை காப்பாற்றுவதற்காக உச்ச நீதிமன்றத்தில் கழக அரசு வழக்கு போட்டிருக்கு இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஆளுடைய தலையில் கொற்ற மாதிரி பல கேள்விகளை கேட்டிருக்கு என்ன கேள்விகள் தெரியுமா சட்டமன்ற நிறைவேற்றி அனுப்புகின்ற மசோதா மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காம எதற்காக கால காலதாமதம் செய்கின்றார் அப்படின்னு நாம கேட்கற உச்ச நீதிமன்ற நீதிபதி கேட்டிருக்கிறார் அதே போல யாருடைய ஆலோசனையிலும் பேரில் ஆளுநருடைய ஆளுநருடைய செயல்பாடுகள் இருக்கின்றனன்னு உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு அதே போல அரசியல் சட்டத்தை அவர் முறையாக பின்பற்றுகிறாரா என்பதையெல்லாம் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டிருக்கு இன்னொரு இன்னைக்கு ஒன்றிய அரசு இன்னொரு வேலையை வேகமாக செஞ்சிக்கிட்டுருக்கு எப்படி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிக்கிற மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய உயர்கல்வியை கெடுக்க ஃபார்சிச பாஜக அரசு திட்டம் போட்டிருக்கு அதற்காகத்தான் யூஜிசி யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் சொல்லுவாங்க அதில் புதுசாக விதிமுறைகளை கொண்டு வர வரப்பாக்குது ஒன்றிய பாஜக அரசு இதை இந்தியாவிலேயே முதல்ல எதிர்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பாஜக அல்லாத அனைத்து மாநில முதல்வர்களுக்கும் இதனுடைய அபாயத்தை பற்றி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதினாங்க இன்னைக்கு தமிழ்நாடு சட்டசபையிலையும் இதுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு நம்மை பின்பற்றி கர்நாடக மாநிலம் கேரளா மாநிலத்திலையும் இதே போல சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க இதை கண்டித்து நம்முடைய மாணவரணி நேற்று டெல்லி வரை போய் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுடைய உயர்கல்வியும் காவிமயம் ஆக்கணுங்கிறது தான் சங்கிகளுடைய ஒரே திட்டம் அதுக்கு தான் பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்களை கண்டறிய சர்ச் கமிட்டின் கண்டறியும் குழுவுக்கான அதிகாரத்தை ஆளுநர் கையில் ஒப்படைக்கணும் அப்படின்னு போடுறாங்க இப்படி நடந்தால் எல்லா பல்கலைக்கழகத்துலேயும் சங்கிகள் தான் துணைவேந்தர்களாக வந்து உட்காருவாங்க எல்லா மாநிலங்களுடைய பண்பாட்டையும் வரலாற்றையும் அழித்து ஒரே வரலாற்றை எதனும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஒரே நோக்கம் அதுக்காக தான் எப்படியாச்சுன்னு பாஜக சங்கிகள் துரிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க இதற்கு காரணம் இன்றைக்கு கல்வி பொதுப்பட்டியலில் இருக்குது கண்கரன் லிஸ்ட்டில் அது இந்தியாவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பட்டியல் ஒன்று ஸ்டேட் லிஸ்ட் இன்னொன்று யூனியன் லிஸ்ட் அப்புறம் கண்கரன் லிஸ்ட் ஸ்டேட் லிஸ்ட்னா அதனுடைய சட்டங்களில் எந்த விதமான திருத்தங்களையும் கொண்டு வரலாம் யூனியன் லிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு கையில் இருக்கக்கூடிய துறைகள் மீது அவங்களுக்கு முழு உரிமை உண்டு கண்கரன் லிஸ்ட்னா மாநில அரசும் ஒன்றிய அரசும் சேர்ந்து முடிவெடுத்து திருத்தங்களை கொண்டு வரலாம் உதாரணத்துக்கு யூனியன் லிஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்றிய அரசுடைய பவர்ஸ்ல இருக்கிறது ராணுவம் மிலிட்ரி வங்கிகள் பேங்க் வெளியுறவு கொள்கை சென்சஸ் அதே போல் விமான போக்குவரத்து தொலைத்தொடர்பு டெலிகம்யூனிகேஷன் அதே மாதிரி ஸ்டேட் லிஸ்ட் உதாரணங்கள் பொது சுகாதாரம் பப்ளிக் ஹெல்த் சட்டம் ஒழுங்கு காவல்துறை உள்ளாட்சித்துறை இதெல்லாம் நம்முடைய மாநில அரசுடைய உரிமைகள் பொதுப்பட்டியல் கண்கரை லிஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா வர்த்தகம் ட்ரேடு வனம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் மின்சாரம் எலக்ட்ரிசிட்டி மாதிரியான அதே மாதிரி கல்வியும் இப்போ தான் இருந்தது ஒரு காலத்தில் கல்வி மாநிலப்பட்டியல மாநிலத்துடைய உரிமையாக இருந்தது விசா காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அதை பொதுப்பட்டியலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஆகவே நம்முடைய கல்வி உரிய மீட் மீட்கணும்னா கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவது தான் இதற்கெல்லாம் ஒரே தீர்வு ஏன்னா பல்கலைக்கழகங்களை உருவாக்குறது மாநில அரசு பேராசிரியர்களுக்கு சம்பளத்தை கொடுக்கறது மாநில அரசு பல்கலைக்கழகங்களுக்கான அந்த கட்டமைப்பு கட்டடங்களை கட்டுவது மாநில அரசு ஆனால் துணைவேந்தர்களை மட்டும் ஒன்றிய அரசு நியமிக்கலாமா அப்படி அவங்க நியமித்தாங்கன்னா ஒன்றிய அரசு சொல்கின்ற சிலபஸை தான் நம்முடைய பசங்க படிக்க வேண்டி வரும் சங்கிகள் துணைவேந்தர்களாக வைஸ் சான்சலர் வந்துட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்க நம்முடைய பிள்ளைகள் தினமும் காலையில் கோமியம் குடிச்சிட்டு தான் கிளாஸுக்கு வரணும்னு கண்டிஷன் போட்டாலும் போடுவாங்க ஜாக்கிரதையாக இருக்கணும் இதையெல்லாம் தடுக்க வேண்டிய கட்டாயம் கடமை நாம் ஒவ்வொருத்தட்டியும் இருக்குது ஆகவே தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற ஒன்றிய அரசுக்கும் பாசிச பாஜக பாஜகவுக்கும் தக்க பாடத்தை நாம் புகட்ட வேண்டும் அதற்கு ஒரு வாய்ப்பு தான் கிட்ட கொடுத்துருக்கக்கூடிய கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு தான் வர இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னைக்கு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அடிமைகள் சங்கிகள்னு அத்தனை எதிரிகளும் தெரித்து ஓடிட்டாங்க திராவிட மாடல் அரசுக்கான ஒரு நட்சான்றிதழாக நாம் இந்த வெற்றியை பார்க்க வேண்டும் ஈரோடு கிழக்கில் நாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எட்டு திக்கும் தமிழ்நாடு முழுக்கும் எதிரொலிக்க வேண்டும் இந்த நேரத்தில் நிதி உரிமை தொடர்பாக ஒரு சிறிய சம்பவத்தை இங்கே நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முதன்முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக முதல் முதல பொறுப்பேற்றோம் பேரறிஞர் அண்ணா மறைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்முடைய தலைவர் முத்தமிழக டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார் அப்போ இந்தியா முழுக்க மிகப்பெரிய ஒரு பஞ்சம் அப்போ தமிழ்நாட்டுக்கு நிவாரண நிதி வேணும்னு நம்முடைய தலைவர் அவர்கள் அப்போ முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் டெல்லி வரை சென்று ஐந்து கோடி ரூபாய் எங்களுடைய மாநிலத்திற்கு நிதி வேணும்னு அப்பொழுதைய ஒன்றிய துணை பிரதமர் திரு மொரார்ஜி தேசாயிடம் நம்முடைய கலைஞர் அவர்கள் நேரில் போய் கோரிக்கை வச்சாங்க அதற்கு அவர் சொன்ன பதில் எங்ககிட்ட அந்த பணம் காய்க்கிற மரமாக இருக்குது எதுவும் இல்லை அப்படின்னு திரு மொரார்ஜி தேசாய் அவர்கள் சொல்லி நிராகரிச்சிட்ட உடனே நம்முடைய தலைவர் அவர்கள் கோவத்தில் வெகுண்டு கலைஞர் அவர்கள் ஐயா இந்த உலகத்திலேயே பணம் காய்க்கிற மரம்னு ஒன்று கிடையாது அது இருந்தால் நாங்க உங்ககிட்ட வரோம் நியாயமா மாநிலத்துக்கு தர வேண்டிய ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதியைத்தான் நாங்கள் கேட்க வந்தோம் அப்படின்னு கலைஞர் கோபமாக வெளியில வந்துட்டார் இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் இதுதான் கலைஞரவர்களுக்காக அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் விட்டு கொடுக்காமல் போராடும் நம்முடைய உரிமையை நிச்சயம் திராவிட முன்னேற்ற கழக அரசு நிலைநாட்டும் ஆகவே இன்றைக்கு ஒன்றிய பட்ஜெட்ல தமிழ்நாடுங்கிற வார்த்தையை இல்லாம செஞ்ச பாஜகவுக்கும் அவங்களுடைய அடிமைகளுக்கும் இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு இடம் கூட இல்லைங்கிற நிலைமையை நீங்கள் அத்தனை பேரும் உருவாக்க வேண்டும் இது வெறும் கண்டன பொதுக்கூட்டம் அல்ல சங்கிகளையும் அவருடைய அடிமைகளையும் மீண்டும் தமிழ்நாட்டு மண்ணில வீழ்த்துவதற்கான ஒரு சபதமாக நாம எடுத்துக்கொள்ள வேண்டும் எனவே அரசினுடைய சாதனைகளை திட்டங்களை மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சேருங்க ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கும் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு மாநிலத்திற்கு செய்கின்ற துரோக துரோகங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய தலைவர்கள் சொன்னது போல சூழ்நிலைத்தது போல குறைந்தது இரநூறு தொகுதியில் நம்முடைய கூட்டணி ஜெயிச்சாக வேண்டும் அதற்காக அடுத்து வருகின்ற ஒவ்வொரு நாளும் நாம் அத்தனை பேரும் உழைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கத்தை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்